Sponsored by Netco Studio வழங்கும் சீரன் திரைப்படம் விரைவில். காரைக்குடி அழகப்பா அரசு கலை கல்லூரியில் பெருந்தலைவர் காமராஜர் கல்லூரியின் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 176 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள நான்கு ஆய்வக கட்டிடங்களை கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே.ஆர். பெரியகருப்பன் அவர்கள் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் முனைவர் பெத்தாலட்சுமி, முன்னாள் அமைச்சர் தென்னவன், நகரமன்ற துணைத் தலைவர் குணசேகரன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Chettinadu News channel.